ஓம் நம சிவாய. அனைவருக்கும் வணக்கம். நம சிவாய வாழ்க, நாதன் தாழ் வாழ்க, இமைப்பொழுதும் என் நெஞ்சில் நீங்காதான் தாழ் வாழ்க. சிவாய நம மற்றும் நமசிவாய என்பதின் பொருள் என்ன? இதனை பற்றி இந்த காணொளியில் காண்போம். இவற்றில் 5 எழுத்துக்கள் உள்ளனர். அவை எதை குறிக்கிறது என்பதனை பார்ப்போம். சிவாய நம என்ற சொல்லின் முதல் எழுத்து சி. சி சிறப்புகள் என்பதை குறிக்கும். இரண்டாம் எழுத்து வா, அது வாரி வழங்குவதை குறிக்கிறது. மூன்றாவது எழுத்தான ய அருள்க என்பதனை குறிக்கும். நான்காவது எழுத்து ந. ந என்பது நல்லடி என்பதை குறிக்கும். ஐந்தாம் எழுத்து ம, அது மறைமுதலாகிய இறையை குறிக்கிறது. சிவாய நம என்பது சிறப்புகளை வாரி அருள்க நல்லடி மறைமுதலே. நமசிவாய என்பது நல்லடி மறைமுதலே சிறப்புகளை வாரி அருள்க என்பதே இதன் அர்த்தம். சிவாய நம சொல்வோம், சிறப்புற்று வாழ்வோம். நமசிவாய சொல்வோம், நலம் பெற்று வாழ்வோம். வாழ்க வளமுடன். நன்றி, வணக்கம்.